Hi friends, welcome to social team Padhu channel. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா எந்த வீடியோ போட்டாலும் ஷார்ட்ஸ் போட்டாலும் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து போன மாதமே நான் போட வேண்டியது, போட முடியலை. ஸோ அதனால் இப்போ தான் போடுறேன். எங்கள் வீட்டில் அம்மனுக்கு வந்து கூழ் வார்த்தோம் இல்லைங்களா, அதை தான் நான் இப்போ வீடியோவாக போடுறேன். ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் நல்லா தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. கேழ்வரகு மாவு போட்டு அது கூட பச்சை தண்ணியை விட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒன்று கேழ்வரகை வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சிக்கோங்க. இல்லைனா கடையில் மாவாக கிடைக்கிது, வாங்கி அதையும் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். நாளைக்கு தான் கூழ் ஊற்ற போகிறோன்னா முதல் நாளே நம்ம வந்து இந்த ப்ராசஸை பண்ணணும். மாவு வந்து புளிக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு டு ஏழு மணி நேரமாவது புளிக்கணும்னு சொல்லுவாங்க. டைமிங் பார்த்து ராகுகால யமகண்டம் பார்த்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. முதல் நாள் நான் சனிக்கிழமையே கரைச்சி வச்சுட்டேன் காலையில். அது வந்து நைட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோன்ட்டு நல்லா ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தை நான் வாங்கிட்டு வந்தேன் கூழ் ஆக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. அதுலேயும் நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. அடியில் வந்து நம்ம சபீனா இருக்கு இல்லைங்களா, அதை தடவிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம், கறி பிடிக்காது. அதனால தான் அடியில் வந்து சபீனா தடவுறது. மேலே வந்து மஞ்சள் தடவியாச்சு, குங்குமமும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக ஆடி மாதம் அப்படிங்கிறது எட்டு வார கணக்கு வரும். ஆடி பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட எட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம கூழ் ஊற்றலான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட நான் இப்போ இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுற இன்றைக்கி கூட ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஏரியாவில் ஒரு கோவிலில் இன்றைக்கி தான் கூழ் ஊற்றுறாங்க, அம்மன் கோயிலில். ஸோ கூழ் ஊற்றுறது அப்படின்றது இந்த வார்த்தல் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கூழ். அதுவும் ஆடி மாதத்தில் குலதெய்வத்தை நினச்சி நம்ம வீட்டில் நம்ம வந்து கூழ் ஊற்றுறது அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர ஒரு விழக்கம் வழக்கம். எனக்கு எங்கள் மாமியார் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அம்மா இருந்த வரைக்கும் அம்மா கூழ் ஊற்றுவாங்க. அப்புறம் எங்கள் பெரியவங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்க வந்த பிறகு அவங்களும் ஊற்ற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியாக இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம் அம்மா போனதுக்கப்புறம் சந்தர்ப்பத்தை பொறுத்து. இந்த கூழ் வார்க்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் முதல்ல கூழ் ஊற்றிடுவாங்க. அது இல்லாமல் வருஷாந்திரம் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க. இப்போ வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம் அப்படின்னா கூழ் ஊற்றுவாங்க, காது குத்துன்னா கூழ் ஊற்றுவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து பொங்கல் வச்சுட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எந்த பாரம்பரியத்தை ஃப பின்தொடருமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் இதெல்லாம் பண்ணுவாங்க, நான் கற்றுக்கிட்டேன், செய்கிறேன். இது வந்து அடுப்பு வச்சு தான் நாங்கள் பண்ண போகிறோம். அந்த பாத்திரத்துக்கும் நல்லா மஞ்சள் தடவியாச்சு. இந்த மாதிரி கல்லை அடுக்கி கல்லுக்கும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு கோலம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஏற்றிடலாம். ஆக்சுவலாக நான் காலையிலே கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு சாயந்தரம் அஞ்சு மணி இருக்கும். இப்போ நான் வந்து கூழாக்க போகிறேன். அந்த கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மாவுக்கு நல்லா நம்ம வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். நல்லா நம்ம தோசை மாவை பார்த்து கரைச்சி வச்சுக்கலாம், கட்டி இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு வந்து அரை கிலோ குருணை அரிசி போடுவாங்க, அதாவது நொய் அரிசின்னு சொல்லுவாங்க. பச்சை அரிசி, புழுங்கலரிசி நம்ம விருப்பம். பாருங்களேன், எங்கள் வாண்டு எப்படி விழுந்து கும்பிடுது. அவகிட்ட குங்குமம் மஞ்சள் காமிச்சு கோலம் போட்டாச்சுன்னாவே உமாச்சி ஜேஜி அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து கும்பிடுவா. சேவிச்சுட்டே இருப்பாவோ, எங்கள் இடம்லாம் பார்க்க மாட்டா. குங்குமம் மஞ்சள் கற்பூரம் அப்புறம் இதெல்லாம் பார்த்து கோலம் போடுறத பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, விழுந்து கும்பிட ஆரம்பிச்சிரும். கற்பூரம் ஏற்றியாச்சு. ஜானு விட்டு தான் ஏற்ற சொன்னேன். குழந்தை இருந்தா இந்த கூழ் செய்யும்போது இங்கே தான் இந்த மா அப்படியே எங்கள் ராதிகா கூட உட்காந்து அடுப்பை வந்து குட்டி குட்டி விறகு துண்டெல்லாம் உடச்சி உடச்சி வச்சுது. நிஜமாக சொல்கிறேங்க, அக்கம் பக்கம் நமக்கு ஏன் வேணுன்றதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க எல்லா விஷயத்துலையும். இந்த சைடும் சரி அந்த சைடும் சரி. எனக்கு என் வீட்டுக்கு ரெண்டு பக்கம் வீடும் ரொம்ப சப்போர்ட்டு தான். அந்த பக்கம் ராதிகா வீடு, அந்த பக்கம் மோனி வீடு. அவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு விஷயம்னாலும் நான் அந்த ரெண்டு வீட்டுக்கு தான் நான் வந்து கால் பண்ணுவேன். ஏன்னா இந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்து இப்போ தான் வருஷம் ஆகுது, ஒரு நாலு வருஷத்துக்கு ஆகுது. அப்போது எனக்கு இந்த ரெண்டு வீடும் தான் இந்த ஏரியாவில் ரொம்ப பழக்கம். என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் ராதிகா அப்படின்னு குரல் கொடுத்தா வந்துடுவாங்க. மோனி அப்படின்னா மேலேருந்து எட்டி பார்ப்பாங்க, என்னம்மா என்ன ஆண்டி சொல்லுங்கன்னு. ஸோ அக்கம் பக்கத்தை நம்ம எல்லா விஷயத்துலையும் வச்சுக்கணும். இந்த கூழ் ஊற்றுற ப்ராசஸும் கூட நம்ம நிறைய செய்யணும். அப்போ தான் அக்கம் பக்கம் முன்னாடி இருக்கிறவங்க, பின்னாடி தெருவில் வாழ்கிறவங்க, தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் கூழ் ஊற்றணும். கூழ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வழக்கம் இருக்கும்னு சொல்ல முடியாது. சில வீடுகளில் இருக்கும், சில வீடுகளில் இருக்காது, சரிங்களா? இப்போது கூழ் பானை, இந்த பானையில் தான் இப்போ நான் வந்து செய்ய போகிறேன். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் ஏற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கட்டை அடுப்பு மட்டும் எரிய ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கட கட கடன்னு சூடு ஏறிடும். இப்போ நம்ம சபீனா அடியில் தடவி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் கறி பிடிக்காது. கறி பிடிச்சா கூட நம்ம தேய்க்கும் போது நல்லா விட்டுடும். இது எப்படி நான் தேய்ச்சிருக்கேன் தெரியுமா? இப்போ நான் வந்து போன ஆர்டர் வீடியோ போட்டிருப்பேன், அதில் நான் சாப்பாடு இந்த பாத்திரத்தில் தான் வச்சேன். பல பல பலன்னு விட்டுரும். இனிமேல் நீங்கள் அடுப்பு ஏதாவது பாத்திரம் ஏற்றுறீங்க அடுப்புலன்னா, விறகு அடுப்பில் சபீனாவை நல்லா தேய்ச்சிக்கோங்க. முருங்கைக்கீரையை ஆய ஆரம்பிச்சிட்டேன். இந்த அம்மா கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு என் கூட சாக் பீஸ் கையில் கிடச்சிதா கிறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பிடுங்கி வச்சேன். இந்த பாருங்கள், முருங்கைக்கீரை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோவுக்கு மேலே, ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் முருங்கை கீரை. அதை அப்படியே ஆஞ்சி வச்சுட்டேன். இது வந்து அந்த கூழ் வந்து கிளறத்துக்கு கட்டை. இது கிரிக்கெட் பேட்டுன்னு நினச்சி விளையாட ஆரம்பிச்சிருச்சு. என்ன மாதிரியே உட்காந்துருச்சு, சரிங்களா? ஜானு வந்து தொட்டு தொட்டு பார்த்துருந்தேன், அம்மா ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா, அம்மா ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சான்னு. ஒலை கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அரிசி நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோவுக்கு மாவு போட்டிருந்தேன். ஒன்றரை கிலோவுக்கு வந்து நான் அரை கிலோ அரிசி, இதை குருணை நொய் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நல்லா போட்டு வேக வைக்கிறேன். முதல்ல இதை தான் வேக வைக்கணும். வாசலில் தான் வச்சு நம்ம செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நான் வாசலில் வந்து பண்ணுறேன். அம்மா காலத்தில் எங்கள் மாமியார் வந்து வாசலில் வச்சு பண்ணுவாங்க அப்போல்லாம். அப்புறம் காலங்கள் மாற மாற வீட்டில் அடுப்புலேயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வீட்லேயே கேஸ்லேயே பண்ணிவிடுவேன். இந்த தடவை தான் முதல் தடவையாக வெளியில் அடுப்பு வச்சு பண்ணுறேன். பாருங்க, ஜானு கலர ஆரம்பிச்சிருச்சு. அம்மா நான் பார்த்துக்கிறேன்னு கலருதுன்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியே பாருங்க வெந்துருச்சான்னு பார்க்குது குழந்த. சுடுமா பார்த்துக்கோன்னா, இல்லை இல்லைம்மா சுடலைன்னு. நானும் என் பங்குக்கு கலருன்னு. உடனே ராதிகா ஆண்டி நானும் என் பங்குக்கு கலர்றேன்னா தாராளமாக வான்ட்டு. இப்போது வெந்துருச்சு. இந்த பார்த்தீங்களா, இது காலையிலே நம்ம வந்து கேழ்வரகு மாவை கரைச்சி வச்சுருக்கோம். பாருங்க, திரும்ப ஒரு தடவை கலரியாச்சு. இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு புளிச்சிருக்கும். இப்போ சாதமும் வெந்துருச்சு. அந்த கரைச்ச மாவை இதில் கொட்டி நம்ம கலரணும். கண்டிப்பாக ரெண்டு பேர் வேணுங்க. ஒருத்தர் கொட்டணும், ஒருத்தர் கலரணும். நல்லா தண்ணி விட்டே கிளறலாம். ஏன்னா அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும் மாவு. அதே மாதிரி மாவு கரைச்சி விட்ட உடனே தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டு இல்லைன்னா கெட்டி கெட்டிடும் தண்ணி. அந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் வந்து அரை கிலோ ப்ளஸ் ஒன்றரை ரெண்டு கிலோ அப்படின்னும்போது இந்த அண்டா வந்து மூன்றரை நாலு கிலோவுக்கு மேலே வடிக்கும் சாதமே. ஸோ இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றிடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக தான் முக்காலுக்கு மேலே தண்ணி ஊற்றினேன். பார்த்தீங்களா, கூழ் வந்து வேக ஆரம்பிக்குது. கூழ் எப்படி வெந்துருச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படின்னா தண்ணியில் நல்லா கையை துவைச்சிட்டு மேலே தொட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாவு வந்து ஒட்டக்கூடாது. அப்போ கூழ் வெந்துருச்சு, ராகி வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் கேழ்வரகு. பார்த்தீங்களா, இன்னும் வேகணும், இன்னும் வேகணும். அப்படியே பபுள்ஸ் கிளம்புது பாருங்கள். இப்போ தீயை மொத்தமாக குறைச்சிட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தேன் இந்த ப்ராசஸை. ஆறரை ஏழு, இது எப்படியும் இறக்கிறதுக்கு ஏழாயிடும். கொஞ்சம் தண்ணிக்காக இருக்கு இல்லையா, இப்படி தான் இருக்கணும். இது இப்படியே நம்ம வந்து மூடி வச்சுட்டோன்னா அது அப்படியே நல்லா கெட்டி கெட்டிடும். காலையில் மேலே ஆடை படிஞ்சிருக்கும், அதை எடுத்துட்டு நம்ம கூழ் வந்து கரைச்சிக்கலாம். உப்பு போட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுனால உப்பு போட்டு வச்சா பழசாயிடும், பழைய கணக்கில் வந்துடும். அதை அப்படியே தான் எடுத்து வைக்கணும். இந்த ராகியை மட்டும் ஏன் முதல் நாள் செஞ்சு தராங்க அப்படின்னா சயின்டிஃபிக் தான். ராகி நல்லா வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி இருக்கும். அந்த காலத்துலலாம் கூ வாரத்துக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை அடுப்பில் நிறைய செஞ்சு பானையில் வச்சுருவாங்களாம். கழனிக்கு போகும்போது தூக்கு சட்டியில் அதை எடுத்து போட்டுட்டு அதுக்கு ஒரு நல்ல ஒரு குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். நெல் சோறுன்றது நாலு கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, தீபாவளி அப்போ தான் பண்ணுவாங்களாம். மீதி நாள்லலாம் ராகி தான். அடுப்பு அப்படின்றதுனால பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ணுவாங்களாம். முல்லை மல்லி எல்லாமே சேறு வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி காஸ்ட்லியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது அன்றைக்கி எல்லாம் ஆடி மாதம் கூட நான் நாலாம் வாரம் தான் ஊற்றினேன். பயங்கர காஸ்ட்லி.
அப்படி இருந்தது. இந்த குட்டி பாப்பா கீரை ஆயும்போது என் கூட உட்காந்துருச்சு. அதே மாதிரி இப்போ பூ கட்டும் போதும் நானும் கட்டுவேன்னு என் கூட உட்காந்துருச்சு. பாருங்க, நூலை கொடுத்து கட்டுன்னு கட்ட விட்டேன். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தீயெல்லாம் குறைச்சிட்டோம். இது வந்து காலையில் பொங்க சோறு செஞ்சு வச்சுருக்கேன். பொங்க சோறு அப்படின்னா என்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இது வந்து முருங்கைக்கீரை நல்லா ஒரு பெரிய டபரா ஃபுல்லாக பண்ணியிருந்தேன். இது வந்து கத்திரிக்காய், கீரைத்தண்டு, அப்புறம் வந்து முருங்கைக்காய், காராமணி, மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை, கருப்பு கடலை, அப்புறம் பட்டாணி, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு. இதுவும் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான்வெஜ் பண்ணுறவங்க ஏதோ பண்ணுவாங்க, பட் நம்ம வீட்டில் இதை பண்ணுறது. கூழில் கொஞ்சம் வேப்பிலையை போட்டாச்சு. சுவாமி கிட்ட நம்ம இன்றைக்கி கூழ் கரைக்கிற வேலையை பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை இது. நான் கொழக்கட்டை பண்ணி வச்சுருக்கேன். புடி கொழக்கட்டை பண்ணுற வழக்கம். எங்கள் அம்மா வந்து மாவளையும் போடு, அது மாவு த போடுவாங்க, மாவிளக்கு போடுவாங்க, கொழுக்கட்டையும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு பாத்திரம் வைப்பாங்க. துணை பாத்திரம் ஒன்று, பெரிய பாத்திரம் ஒன்று. இதுதான் அந்த பொங்கல் சொன்னேன் பார்த்தீங்களா? வெறும் சாதத்தை, பச்சரிசி சாதத்தை அப்படியே பொங்கலாக பொங்கி அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தயிர் விட்டு நல்லா பிசைவாங்க. பிசைஞ்சு இந்த மாதிரி முறத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு வேப்பிலையை போட்டுட்டு உருண்டை பிடிச்சி வைப்பாங்க. பொங்க சோறுன்னு சொல்லுவாங்க இதை. சில பேர் தயிர் போடுவாங்க, சில பேர் தயிர் போட மாட்டாங்க. அம்மா தயிர் போட்டு பிசைவாங்க. போட்டு அது மேலே வந்து மாவிளக்கு கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் வெல்லம் நல்லா கரைச்சி அது மேலே கொஞ்சம் வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் சரிங்களா? மாவில் போட்டு வேப்பிலை சொருகி அப்புறம் கோலெல்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நான் ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பன்னெண்டு ஒன்றரை பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம வந்து கூழ் வாக்கணும்னு சொல்லிட்டு இது ராதிகாவும் எங்கள் கபிலா அம்மாவும் கூழை வந்து கரைக்க உட்காந்துட்டாங்க. நாங்கள் கரைக்கிறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் ஆகாஷ்க்கு வந்து கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. ஸோ எங்கள் ஆகாஷ் யாருன்னா எங்கள் ஜானோட தம்பி. அவனுக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்குது. அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி கூழ் ஊற்றுற பழக்கம் கிடையாது. அதனால் நம்ம வீட்டில் வாங்க, நம்ம கல்யாண கூழை நம்ம வீட்டில் ஊற்றிடலான்னு எங்கள் கபிலா அம்மா வந்து ரொம்ப பக்தியோடையும் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஸ்ரத்தையோடையும் எங்கள் கடும்பாடி அம்மாவை நினச்சிண்டு அந்த அம்மா வந்து மனசு திருப்தியாக அந்த கூழை கரைக்க உக்காந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அந்த மாதிரி நாலு பேர் கூட வந்து செய்யும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கூழில் நல்லா தயிர் போட்டு விட்டாச்சு. எங்கள் ராதிகா நல்லா பண்ணியிருந்தா, மாங்காயெல்லாம் போட்டிருந்தா அவள் வீட்டில் கூழ் வாக்கும்போது. நாங்கள் வெறும் வெங்காயம் தயிர் மட்டும்தான் போடுவோம். சாப்பிட்றதுக்கு வேணால் மாங்காய் போட்டுக்கலாம். நல்லா இழக்கோலம் போட்டு வச்சுருந்தேன், கம்பி கோலம். அதுக்கே வந்து கண்ணு வச்சுட்டா, ஆண்டி நீங்கள் மட்டும் அழகாக இந்த மாதிரி கம்பி கோலம் போடுறீங்க மாவில் அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாசலில் வச்சு விளக்கு, வெள்ளி விளக்கு, காமாட்சிமா விளக்கு, அகல் விளக்கு, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த விளக்கை வெளியில் வச்சு நம்ம வந்து அக்கம் பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு மொத்தமாக ஒரு தீபாராதனை பண்ணி வாசல்லையே இதை ஊற்றி முடிக்கணும். பார்த்திங்களா, கூழுக்கு ரெடி ஆகிடுச்சு. விளக்கு ஏற்றி வச்சேன். எங்கள் குட்டி அன்றைக்கே ஓணம் ட்ரெஸ்ஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க, கேரளா ட்ரெஸ்ஸை. விளக்கு ஏற்றியாச்சு. நான் வந்து முதல்ல பூஜை பண்ணிடலான்ட்டு ரெடி ஆகிட்டேன் பூஜைக்கு.
இவர் பசி எப்படா நீ கூழ் ஊற்றுவேன்னு காத்துட்டு இருந்தார். அது ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, எங்கள் ஆகாஷும் எங்கள் ஜானுவும் கூழ் கொஞ்சம் தான் குடிப்பாங்க, குடிக்க மாட்டாங்க. கூழ் குடித்து பழக்கம் கிடையாது, எனக்கே பழக்கம் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டிலலாம் இந்த மாதிரி கிடையாது, அதனால் எனக்கே பழக்கம் கிடையாது. பட் இங்கே கல்யாணம் ஆகிட்டு வந்தோடனே அம்மா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாமி கும்பிட்டு அதை சாப்பிடாம இருக்கக்கூடாதுமா, கொஞ்சோண்டாவது சாப்பிடுன்னு அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த கூழை குடிக்க சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் உடம்புக்கு அது நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா கொஞ்சோண்டு சாஸ்திரத்துக்கு சாப்பிடுவேன். எனக்கு சாமியெல்லாம் வராது, ஆனால் அந்த தள்ளிடுச்சு ஒரு நிமிஷம் அப்படியே. அதுக்கப்புறம் ஊதுவத்தி வச்சு சாமி பெல் அடிக்க ஆரம்பித்தேன். எங்கள் குட்டி அவ்வளோதான். எங்கள் குட்டிக்கு வந்து இவ்வளோ பயபக்தியாக நான் வளர்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. மணி அடிக்கக்கூடாது, கற்பூரம் கையில் எடுக்கக்கூடாது, ஊதுவத்தி எடுக்கக்கூடாது, வந்து பிடிச்சிருவாங்க, ஓம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே பண்ணுவாங்க மணி அடிச்சுண்டு. ஸோ குட்டியை வச்சுண்டு சூப்பராக ஒரு பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். அக்கம் பக்கம் எல்லாம் கூட வந்து நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து கொடுத்துடலாம் கூழுன்னு சொல்லிட்டு டம்ளர்லாம் வச்சு ரெடியாக இருந்தோம். முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. பின்னாடி வீடு, அப்புறம் நம்ம நந்தினி எல்லாமே. நந்தினி யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, மோகியோட அம்மா. நான் இன்னொரு தடவை காமிக்கிறேன். போன ராதிகா வீடியோவில் க அழகாக குடிப்பா வாங்கி. எல்லா எல்லாருமே கூப்பிட்ட எல்லாருமே வந்திருந்தாங்க. மோனி பாப்பா கூடயே நின்றுட்டு இருந்தா. மோனியை வீடியோ எடுத்தனான்னு தெரியல. மோனியும் கூடயே இருந்துகிட்டு இருந்தா குழந்த. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் ஜானு ஷியாமு மூணு பேரும் சேர்ந்து கும்பிட்டாங்க. பொட்டு வெய் பொட்டு வெய்யின்னு ஒரு இடம், பொட்டும் வச்சாச்சு. இப்போ பாருங்கள் ஆத்தா எப்படி கூழு குடிக்கும்னு. எங்கள் ஆத்தா, எங்கள் அம்மா குடிக்க மாட்டா, ஷாம் குடிப்பான், ஆனால் மாமா குடிக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் தான் குடிப்பேன். ஆனால் எங்கள் பேத்தி இருக்கா பாருங்கள், எங்கள் ஹிருதயவீனா, எங்கள் கடும்பாடி குலதெய்வம் அம்மா சின்ன முத்துமாரியம்மனே வந்தாச்சு. எங்கள் சின்னம்மன் தான் எங்கள் வீட்டில் வந்து குலதெய்வம், எங்கள் ஹிருதயா ரூபத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். கூழை குடிக்கிறா பாருங்க, அப்படி குடிக்கிறா அந்த கூழை. கூழ் கொடுத்துட்டா போதும் டம்ளரில் ஓட்டுன்னு உறிஞ்சி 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 குடிக்கும். சரிங்களா? இது ரொம்ப சந்தோஷமாக இருந்து எங்கள் ராதிகாவும் தீபாராதனை காமிச்சது குழந்த. அவளுக்கு சாமி வரும், எனக்கு வர பயம், எங்கடா குழந்தைங்க வந்து சாமி வந்துருமோன்னு. ஏன்னா அவள் வீட்டில் கூழ் ஊற்றும் போது வந்தது கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா. ஏன்னா இப்போ தான் குழந்த உடம்பு முடியாமல் இருக்கா, இப்போ ஹெல்த் இதுவாச்சா, சாமிலாம் வந்துன்னா உடம்பு ஆட்டம் கண்டுடும். குழந்த இல்லை திருப்தியாக டக்குன்னு இது பண்ணிவிட்டு அப்படி ஒதுங்கின்ட்டா. அவங்கெல்லாம் பக்கத்தில் பின்னாடி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திருப்தியாக கூட இருந்தாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்றதே பெரிய விஷயம். எல்லாரும் சொன்னதுனால வந்து இதை பண்ணி தொட்டு கும்பிட்டாரு. பாருங்கள் எங்கள் மேடம் விடுறாங்க பாருங்கள், அவ்வளோதான். எங்கள் மேடம் வந்து எங்கள் ஹித்யா வந்து சாமி கும்பிட்றதுல இந்த அளவுக்கு வளர்ந்தும் இருக்கணும்னு எனக்கு ஆசை. இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி. சரிங்களா? ஸோ நான் பொட்டு வச்சுன்ட்டு குட்டி பாப்பாவுக்கும் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் ஆகாஷ் எடுத்து இப்போ தான் வச்சுக்கிறேன். உள்ளே எங்கள் வெளியில் படையல் போட்டுட்டு உள்ளே வந்து உள்ளே வந்து நம்ம தீபாராதனை காமிக்கணும், இலை காமிக்கணும், சாமிக்கு நைவேத்தியம் பழம்லாம் வச்சுட்டு உள்ளே வந்து கூழ், அப்புறம் வெள்ளை சாதம், வடை, அப்போ எல்லாமே காய், கூட்டு, பொரியல், நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கிறோமோ அதெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு அதுக்கப்புறம் வெளியில் வந்து கூழ் ஊற்றுற வேண்டியது தான். எல்லாருக்குமே இங்கே அந்த ரெண்டு அடுக்கும் கரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு அடுக்கும் காலியாச்சு. ஸோ பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொருத்தரா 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 வர ஆரம்பிச்சிட்டாங்க. முருங்கைக்கீரையிலேருந்து குழம்புலேருந்து நல்லா எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. பார்த்தீங்களா எங்கள் மேடம் எப்படி குடிக்கிறாங்க பாருங்கள். அந்த டம்ளரை குடிக்க, அந்த கூழ் குடிக்க ஆரம்பிச்சுன்னா அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அந்த கேழ்வரகு கூழ். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கூழ் ஊற்றுறது பழக்கப்படுத்திக்கோங்க. சில பேர் கோயிலுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க, அட்லீஸ்ட் வீட்டில் கொஞ்சமாவது வைங்க. ஏன்னா அம்மன் தாயை வந்து நம்ம வீட்டில் எல்லாரும் வச்சுருக்கோம். ஸோ கூழ் ஊற்றுற பழக்கத்தை விட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு இதில் ஆரம்பிச்சிருங்க. ஒன்று ஆடி மாதம் ஆரம்பிங்க, இல்லைன்னா தை மாதம் வந்து ஆரம்பிச்சிருங்க. நாலு பேரை கூப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் யாரோட பேசலை பழகலை, யார் கூடயா சின்ன மனஸ்தாபம்னா இந்த கூழ் ஊற்றுற வைபவத்தில் கூப்பிட்டு நம்மளுடைய மனஸ்தாபத்தெல்லாம் வந்து குறைச்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க நம்ம முன்னாடி இருந்தவங்கெல்லாம். நல்லது கெட்டது எல்லோரும் ஒன்று சேரணும் அப்படின்றதுக்காக. அதனாலே ஒரே சொந்த பந்தங்கள் அக்கம் பக்கம்லாம் பக்கத்தில் இருக்காங்கன்னா ஒரு வாரம் இவங்க ஊற்றுவாங்க, ஒரு வாரம் அவங்க ஊற்றுவாங்க, அந்த மாதிரி. ஏன்னா அப்போ தான் எல்லோரும் எல்லார் வீட்லேயும் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரான ஒரு கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இதை வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ தை மாதமும் கூழ் ஊற்றணும்னு ஐடியா வச்சுருக்கேன் அம்மாளுக்கு. அதே மாதிரி நான் வந்து புத்துக்கு பால் தெளிப்பேன். அது வந்து ரெண்டு வருஷமாக தப்பி போயிட்டுருக்கு. தை வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை புத்துக்கு போய் பால் தெளிப்பேன். அதை வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாகத்தம்மன், நான் இது வந்து புத்துக்கு பால் தெளிக்கிறது எங்கள் அம்மா எனக்கு நான் குழந்தையா இருந்த காலத்துலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெண்டு வருஷமும் அதுவும் தப்பி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாகத்தம்மா கிட்டே போயிட்டு அதை நம்ம பண்ணிட்டு வரணும். பாருங்க, இந்த மாதிரி கூழை வந்து கையில் வாங்கி குடிக்கணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. உட்காந்து குடிக்கணுன்னுவாங்க, உட்கார முடியல, முட்டி வலிக்குது. ஸோ எங்கள் கபிலா அம்மாவை கையில் ஊற்ற சொன்னேன். அப்படியே கையில் வச்சுட்டு ஒரு வாய் சாப்பிட்டேன். எனக்கு அதை சாப்பிட கூட வராது, வாயெல்லாம் ஈசிப்பேன். வேறு வழி இல்லை, நம்ம அந்த மாதிரி தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு ஐதீகமாக. அதனால் அதே மாதிரியே சாப்பிட்டுட்டு பண்ணேன். இப்போ எங்கள் ராதிகாவும் வாங்கி சாப்பிடுவா அதே மாதிரி கையில். ஸோ இதெல்லாம் பழக்கப்படுத்திக்கணும். ஏன்னா இதெல்லாம் பாரம்பரியமாக நம்ம பண்ணுறது விடக்கூடாது. ஏன்னா விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒன்று கிடக்கு ஒன்று ஏதாவது நடந்ததுன்னா நம்ம நெகட்டிவாகவே யோசிக்க தோணும். அதனால் செஞ்சிடுறது நல்லது. ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Bye friends.